Preferential and non preferential certificate of origin, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் preferential certificate of origin வந்து எந்தெந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இந்த preferential certificate of origin வந்து ஒரு பையர் நம்மகிட்ட கேட்டார்னா அந்த நாட்டோட நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. ஸோ அந்த அக்ரிமெண்ட் படி அவர் அந்த பொருளை இம்போர்ட் பண்ணும்போது, அதாவது அந்த நாட்டில் போர்ட்டில் கிளியர் பண்ணும்போது டியூட்டி மிக மிக குறைவாக அவர் கட்டலாம். வழக்கமாக இருக்கிறத விட மிக குறைவாக கட்டலாம், அல்லது டியூட்டியை இல்லாமல் இம்போர்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தான் இந்த certificate of origin அவர் கேட்குறாரு. So preferential certificate of origin வந்து பையருக்கு டியூட்டி இல்லாமல் அல்லது மிக குறைந்த டியூட்டியில் பொருளை கிளியர் பண்ணுறதுக்கு உதவும். அதுக்கு என்னென்ன மாதிரி அக்ரிமெண்ட்டுலாம் வந்து இந்த preferential certificate of origin வந்து பையர்ஸ் கேட்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு GSP, அதாவது ஜென்ரலைஸ்டு சிஸ்டம் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ். பெரும்பாலும் யூரோப்பிய நாடுகளில் இந்த நடைமுறை வந்து இருக்குது. ஸோ அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நாம் இந்த preferential certificate of origin வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கடுத்து global system of trade preference, GSTPன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து Asia Pacific trade agreement, APTA, APTA அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சாஃப்டா, அதாவது South Asian free trade area. அதுக்கடுத்து சார்க் ப்ரிஃபரன்ஷியல் ட்ரேடிங் அக்ரிமெண்ட்டு, இதுவும் சாப்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Indo Sri Lanka free trade agreement, இது ISFTA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தியா ஆப்கானிஸ்தான் ப்ரிஃபரன்ஷியல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டுன்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இந்த நான் சொல்கிற எல்லா அக்ரிமெண்ட்டுக்கும் இந்த preferential certificate of origin அப்படின்றது வந்து மேண்டேட்ரி. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Indo Thailand free trade agreement, Indo Singapore comprehensive economic cooperation agreement, அதுக்கடுத்து Indo Chile preferential trade agreement Chile நாட்டோட, அதுக்கடுத்து India Mercosur preferential trade agreement, அதுக்கடுத்து India Korea comprehensive economic partnership agreement, அதுக்கடுத்து ASEAN India free trade agreement, அதுக்கடுத்து India Malaysia comprehensive economic cooperation agreement, அதுக்கடுத்து India Japan comprehensive economic partnership agreement, அதுக்கடுத்து India Mauritius comprehensive economic cooperation and partnership agreement, அதுக்கடுத்து India UAE comprehensive economic partnership agreement, அது இந்தியா UAE CEPA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, செப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 18வது India Australia economic cooperation and trade agreement, India Australia ECTA அப்படின்னு இதை ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க. ஸோ இந்தந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது, இந்தந்த அக்ரிமெண்ட்டுக்கு கீழே நாம் ஏற்றுமதி பண்ணும்போது கண்டிப்பாக நாம் preferential certificate of origin தான் வந்து இஷ்யூ பண்ணணும். நான் ப்ரிஃபரன்ஷியலை வந்து இஷ்யூ பண்ணக்கூடாது. ஸோ இப்படி இந்த பர்டிகுலர் preferential certificate of ஆரிஜினை இஷ்யூ பண்ணும்போது அந்த நாட்டில் இறக்குமதி பண்ணக்கூடிய பையரை வந்து நாம் கன்வின்ஸும் பண்ணலாம். நீங்கள் மற்ற நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணீங்கன்னா உங்கள் நாட்டில் வந்து டியூட்டி அதிகமாக இருக்கும்.
ஏற்கனவே நாம் வந்து இந்த மாதிரி, அதாவது இந்தியாவும் உங்கள் நாடும் ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, அந்த அக்ரிமெண்ட் பேர் இது. ஸோ அதன் கீழே நீங்கள் இறக்குமதி பண்ணும்போது உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு பெரிய அளவில் இறக்குமதி வரி வந்து கழியுது, அல்லது இறக்குமதி வரி இல்லாமலே நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த HS கோடு, இந்த அக்ரிமெண்ட், இதை வச்சு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிஹெச்ஏட்ட சொல்லி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து எவ்வளவு டியூட்டி குறையுது அப்படின்றது தெரியும்னு நாம் பையருக்கு எடுத்து சொல்லலாம். ஸோ அப்படி எடுத்து சொல்லும்போது அவர் நம்மகிட்டருந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா மற்ற நாட்டிலிருந்து வாங்கினார் அப்படின்னா அவர் ஃபுல் டியூட்டி பே பண்ணணும். நம்மகிட்டருந்து வாங்கினார் அப்படின்னா அவர் வந்து டியூட்டி பே பண்ண வேண்டிய சூழல் கூட இருக்காது. ஸோ இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது எல்லா எக்ஸ்போர்ட்டரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி முழு விவரம் இந்தியன் ட்ரேட் போர்ட்டலில் இருக்குது, டிஜிஎஃப்டிலையும் இருக்குது.